அன்பான நேயர்களுக்கு வணக்கம்.
கன்னி ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமையில் இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களிலே எதிர்பார்த்த நல்லதொரு பலன்களை கொடுக்கின்ற பொதுவான ராசி பலன்களிலே ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்திலே சஞ்சரிக்கின்றதும், இரண்டாம் இடத்ததிபதி குடும்ப ஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி தகப்பன் என்று சொல்லக்கூடிய அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சமசானத்திலே மகர ராசியிலே இருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கின்றதும், 3, 8 என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் லாபஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கின்றதும், பொருளாதாரத்திலே நல்லதொரு உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. 11ஆம் இடத்ததிபதி சந்திர பகவானும் உங்களுக்கு முயற்சி சாணத்திலே இருக்கின்றதும், உங்களுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியிலேயே சூரியன், சந்திரன், புதன் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திலே 4, 7 என்று சொல்லக்கூடிய கேந்திராதிபதி திரிகோணத்தில் வலுப்பெற்று உங்களுடைய முயற்சி சாணங்கள் அனைத்தும் தித்திக்கின்றதும், எடுக்கின்ற காரியங்கள் ஜெயிக்கப் போகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது மிகவும் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாதங்களிலே கன்னி ராசிக்கார நேர்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள், வெளியூரில் இருந்து உள்நாட்டு ஊருக்கு வருகின்றவர்களுக்கும், பூர்வீகத்தை விட்டு வெளியேறி பூர்வீகத்துக்கு வருகின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பதும், பஞ்சமாதிபதி ஆறாம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத விரய செலவுகள் செய்து கொண்டிருந்தாலும் லாபஸ்தானத்தையும் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் குரு பகவானுடைய பார்வை புத்திரஸ்தானத்திலே விழுகின்ற பொழுது இந்த டிசம்பர் மாதங்களிலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலன்களை குரு பகவானும் சுக்கிர பகவானும் கொடுக்க போகின்றார். அதே சமயத்தில் மாங்கல்யக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் நீச்சபங்க ராஜயோகத்திலே இந்த மாதம் இருக்கின்றது காரணத்தினாலே பூமி, வாகனம், வீடு, வண்டி, சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்களையும் கன்னிராசிக்கார நேர்களுக்கு கொடுக்க போகின்றது. கன்னி ராசி என்பதே ராசி கட்டத்தில் ஆறாவது ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த ஆறாவது ராசி என்பது புதன் பகவான் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் அடையக்கூடிய சுபகிரகங்களிலே அனைத்து நிலைகளையும் பெறக்கூடிய ஒரே கிரகம் புதன் பகவான புத்திக்காரகன் என்று சொல்லக்கூடியவர், கன்னி ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் முயற்சி சாணத்திலே சூரியன், சந்திரன், புதன் என்று மூன்று கிரக சேர்க்கையிலும் இந்த கிரக சேர்க்கையை சனி பகவானும் 10ஆம் பார்வையாக பார்க்கின்றதும், குருவின் பார்வையும் முயற்சி சாணத்திலே விழுகின்றதும், சகலவித முயற்சிகளும் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் சகோதர சகோதரிகளில் அன்பு ஆதரவு சகலவிதமான யோக பலன்களையும் பாக்கிய சாணங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே கேந்திராதிபதி களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புத்திரகாரகன் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானங்களிலே இருந்து உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் தித்திக்கின்றதும், விரய ஸ்தானத்தை சனி பகவான் ஆறாம் இடத்தில் பார்க்கின்றதும், செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதரன் சகோதரிகளை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் இருக்கின்ற பொழுது ஒரு சில ஆரோக்கியங்கள் சகோதரிகளுக்கு பலகீனமாகவும், சகோதர சகோதரிகளிடம் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறைகின்ற ஒரு நேரமாகவும் இருக்கின்றது. அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கின்றவர் ஒரு பாவர் பார்க்கின்ற பொழுது, ஒரு பாவர் இருந்து ஒரு பாவர் பார்க்கின்ற பொழுது உங்களுடைய கடன், நோய், வம்பு, வழக்கு அனைத்தும் தீர்ந்து நல்லதொரு சுபபோக முயற்சிகளிலே வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் என்பது கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திருக்கின்ற ஒரு மாதம். அற்புதத்தையும் யோகத்தையும் கொடுக்கின்றது. சுகஸ்தானத்திலே சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடியவர் திரிகோணத்தில் வலுப்பெற்று வீடு, வாகனம், வண்டி, சொத்து, சுகம், தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திருக்கின்றது. உங்களுடைய பஞ்சம சாணத்திலேயே 2 குடும்பம் வாக்கு ஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் என்று சொல்லக்கூடிய தகப்பன் ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் பஞ்சம ஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய பூர்வீகத்திலே குலதெய்வத்தின் அருள்கள் கிடைக்கப் போகின்றது. குழந்தைகளால் நல்லதொரு முன்னேற்றத்தை காணப்போகின்றீர்கள். இங்கே பூமி, வீடு, வாகனம், வண்டி, சொத்து, சுகம் என்று சொல்லக்கூடிய வீடு கிடைக்காதவர்களுக்கும் சொத்து சுகங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலன்கள். கோச்சாரங்களின் நிகழ்வுகள் என்பது நவ கிரகங்கள் சஞ்சாரங்கள் மிகவும் அற்புதமாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த டிசம்பர் மாதங்களிலே கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு சகலவித யோகங்களையும் வெற்றிகளையும் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. இந்த கோச்சார லக்னமாக உங்களுக்கு 12ஆம் இடத்திலே அதிகமான விரய செலவுகள் செய்ய போகின்ற ஒரு மாதமாகவும், ராசி என்பது உங்களுடைய முயற்சி சாணத்திலே சூரியன் சந்திரன் புதன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சந்திரனும் அம்மாசி யோகத்திலே இந்த மாதம் பிறந்திருக்கின்றது. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து வருகின்றவர்களுக்கும் கொடுக்காதவர்கள் கொடுத்து வருகின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். பெரியோர்களில் ஆசிகள் கிடைக்கக்கூடிய மாதம் என்பது திதி கொடுத்து வருகின்றவர்களுக்கு அற்புதமான யோக பலன்கள் கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாகவும், அதுவும் வருடத்தில் 12வது ஆங்கில மாதம் என்பது டிசம்பர் மாதமாக பிறந்து நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாதங்களிலே திதி தர்ப்பணம் கொடுக்கின்றவர்களுக்கு சகலவித யோக பாக்கியங்களையும் பெறக்கூடிய ஒரு அற்புத யோகமும் இருக்கின்றது. யாராரு கொடுக்காதவர்களோ இந்த காலங்களிலே திதி தர்ப்பணம் அம்மாசி யோகத்தில் திதி தர்ப்பணம் செய்து வருகின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு டிசம்பர் மாதம் என்பது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாதங்களிலே கோச்சார ராசி என்பதும் முயற்சி சாணத்திலே உங்களுக்கு கன்னி ராசிக்கு இருந்துக்கின்றதும், லக்கணம் 12ஆம் இடத்திலே அமையப்பட்டதும், திதி அமாவாசை திதியிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. கரணம் என்பது நாகவம் என்பது நாகவ கரணமாகவும், யோகம் சுகர்மமாகவும், திதி தெய்வம் பித்திர்கள் மற்றும் காளியை வழிபட்டு வர நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. யோக தேவதையாக இந்திரனாக வலம் வந்து இந்த மாதம் என்பது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த டிசம்பர் மாதங்களிலே கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நவ கிரகங்களின் சஞ்சாரம் என்பது பிரமாதமாக இருக்கின்றது. ராசியிலே கேது பகவானும் 7ஆம் இடத்திலே ராகு பகவானும் இருக்கின்றது என்பது கணவன் மனைவிக்குள்ளே கூட்டாளி உறவினர்கள் சம்பந்தப்பட்ட தொழில்களிலே ஒரு சில மாற்றங்களும் ஒரு சில மனக்கசப்புகளும் இருந்தாலும் குருவின் பார்வையும் தேவகுருவும் அசுரகுருவும் கேந்திர திரிகோணத்திலே இந்த மாதம் என்பது சஞ்சரிக்கின்றது. உங்களுடைய 2ஆம் இடம் தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சம ஸ்தானத்திலே மகர ராசியிலே இருந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய கடகராசியை பார்க்கின்றதும், கடக ராசியிலிருந்து நீச்சபங்க ராஜயோகத்திலே செவ்வாய் பகவான் பஞ்சமசானத்தை பார்க்கின்றதும், இந்த காலகட்டங்களிலே பூர்வீகத்திலே வம்பு வழக்கு கடன் நோய் எதுவாக இருந்தாலும் சகலவித தோஷங்களையும் நீக்கி அற்புதமான யோக பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக கன்னி ராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதம் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த மாதங்களிலே உங்களுடைய மூன்றாம் இடம் வலுவாகவும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தகப்பன் ஆரோக்கியத்திலே நல்லதொரு உயர்வுகளும், வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றதற்கும், கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு நல்லதொரு யோக பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதியும் ஆறாம் இடத்திலே இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தன்னுடைய ஊரை விட்டு வெளியூர் சிறு தூர பயணங்கள் செல்கின்றதற்கும், கடல் கடந்து வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நல்லதொரு யோகமும், குழந்தைகளால் நல்லதொரு உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெறக்கூடிய பஞ்சமசானத்திலே தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய அளவுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் சுக்கிர பகவான் பஞ்சமசானத்தில் இருந்து லாபசானத்தை மூத்த சகோதரன் சகோதரிகளை பற்றி குறிக்கக்கூடிய சாணத்தை பார்க்கின்ற பொழுது எதிர்பாராத நல்லதொரு லாபங்களையும் ஒரு சில நேரங்களில் லாபத்திலே சறுக்கல்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதம் சகோதர சகோதரிகள் உறவுகள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே சற்று கருத்து வேறுபாடுகள் சகோதர சகோதரிகளிடம் இருந்து ஒரு சில மனக்கசப்புகள் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும், சனியை செவ்வாய் பார்க்கின்ற பொழுது சனி பகவான் இங்கே ஒரு சில தேவையில்லாத ஆறாம் இடத்திலே வம்பு வழக்கு கசப்புகள் இருந்தாலும் அது நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற அவர் ஆறாம் இடத்ததிபதியாகவும் இருக்கின்ற காரணத்தினாலே ஆறாம் இடத்திலே ஒரு பாவர் இருந்து மற்றொரு பாவர் பார்க்கின்ற பொழுது இங்கே நல்லதொரு யோகங்களை கொடுக்கின்ற அமைப்பும் இந்த ராசி கட்டங்களிலே இருக்கின்றது. அந்த வகையிலே கன்னி ராசிக்கார நேர்களுக்கு நவக்கிரகங்களின் சஞ்சாரங்கள் பிரமாதமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற பஞ்சமசானத்திலே தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் உங்களுடைய லாபசானத்தை பார்க்கின்ற பொழுது குடும்ப வாக்கு பொருளாதாரம் அனைத்துகளிலேயும் சகலவித யோகங்களையும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றதற்கும், கல்யாணம் நடக்காதவர்களுக்கும் நவக்கிரகங்களின் சஞ்சாரங்கள் இந்த டிசம்பர் மாதங்களிலே பிரமாதமாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு சகலவித யோகங்களையும் சுக பாக்கியங்களையும் நல்லதொரு யோக பலன்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் பிறந்திருக்கின்றது. ராசி என்று சொல்லக்கூடியது கேது பகவான் இருந்தாலும் கேதுவை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது இங்கே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்ற ஒரு நல்லதொரு யோகங்களையும், சனி பகவானும் ஆட்சி வலிவிலே ஆறாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது கடன் நோய் வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் அதிலே ஒரு முடிவு தெல்ல தெளிவாக கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாகவும், கடன் கிடைக்காதவர்களுக்கு விரைய செலவுகள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் பிறந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்தாலும் அது செய்யக்கூடிய ஒரு மாதங்கள். உங்களுக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர், விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்ததிபதியும் 3ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய திரிகுணத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் வேலைகளிலே ஒரு முன்னேற்றத்தையும் உயர்வுகளையும் நல்லதொரு மாற்றங்களையும் தகப்பனார்களால் நடத்தி வைக்காத திருமணங்கள் கூட நடத்தி வைக்கக்கூடிய பெரியோர்களால் ஆசிகள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலன்களை இந்த கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதங்களிலே பெறப்போகின்ற சகலவிதமான யோக பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாக கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் பிறந்திருக்கின்றது. முயற்சிகள் 4ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், 3ஆம் இடம் வலுவாகவும் இருக்கின்றது. பாக்கியஸ்தானம் ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்கள், வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கின்றது. உங்களுடைய 6ஆம் இடத்ததிபதி பஞ்சமாதிபதி 6ஆம் இடத்திலிருந்து விரயசானத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத விரய செலவுகள் அதிகமாக இருந்தாலும் எதிர்பார்த்த அளவுக்கு பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தேவகுருவும் அசுரகுருவும் திரிகோணத்தில் சஞ்சரிப்பது என்பது மிகவும் அற்புதமான ஒரு யோக பலன்கள். அது மட்டுமல்லாது குரு பகவான் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான லாபசானத்திலே சென்று கொண்டிருக்கின்ற குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு ராசியை பலப்படுத்துகின்ற அமைப்பு, முயற்சி சாணத்தை பலப்படுத்துகின்றது. சகோதர சகோதரிகளின் அன்பு ஆதரவுகள் முயற்சிகள் அனைத்தும் தித்திக்கின்றது. பஞ்சம சாணத்தை பார்வை செய்கின்ற அற்புதமான ஒரு யோக பலனாகவும் இருக்கின்றது. பஞ்சம சாணத்திலே 2, 9 கூடிய ஒரு சுக்கிர பகவான் அளவுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய லாபசானத்தை பார்க்கின்ற பொழுது கடல் கடந்து செல்லக்கூடிய வியாபாரத்திலே மின்னக்கூடிய ஜொலிக்கக்கூடிய நல்லதொரு மாற்றங்களையும் தொழில் மேன்மைகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது டிசம்பர் மாதம் என்றாலே இது 12வது ஒரு விரய மாதமாக இருந்தாலும் விரய செலவுகள் சுப செலவுகள் அனைத்தும் சுபபோகமாக நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும் கன்னி ராசி என்கின்ற இந்த ராசியை எதையும் சரியாகவும் நேர்த்தியாகவும் செய்யக்கூடிய சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட துறைகளிலே, சிவில் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் தொழில்களிலே நல்லதொரு மேன்மைகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.